நாதமுனிகளுடைய பிரதான சிஷ்யர் ஸ்ரீ Uyyakondar, புண்டரீகாட்சர்னு அவருக்கு திருநாமம். அவருடைய அவதாரத்தை பத்தினதான ஸ்லோகம். சைத்ரமாசே கிருத்திகாயாம் ஸ்ரீ ஸ்வேதாத்ரி சமுத்பவம் குரும் புண்டரீகாட்சம் ஜெயத்சேனாம் சமாஸ்ரயே. ஒரு பிரபவ வருஷம் சித்திர மாசம் கிருத்திகா நட்சத்திரத்துல இவருடைய அவதாரம். திருவெள்ளரை ஸ்வேதாத்ரி அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல இவருடைய அவதாரம். பூர்வாச்சாரியெல்லாம் சாதிச்சிருக்கா, ஒவ்வொரு ஆச்சாரியனும் ஒரு ஒரு நித்திய சூரியனுடைய அம்சம் அப்படின்னு சொல்றான். ஸ்ரீ விஸ்வக்சேனரே நம்மாழ்வாரா அவதரிச்சார்னு சொல்ற வழக்கம். ஸ்ரீமன் நாதமுனிகள் விஸ்வக்சேனர்களுடைய பிரதான அசிஸ்டன்ட்ஸ்ல ஒருத்தரான கஜவக்திராம்சம் ஆச்சாரியன்னு அந்த ஸ்லோகத்துல இருக்கு. அதாவது அந்த கஜவக்திரர் அப்படிங்கிற விஸ்வக்சேனருடைய பரிஜனத்துல ஒருத்தரவர், அவருடைய அம்சம்னு சொல்றார். அதே போல இந்த புண்டரீகாட்சரான Uyyakondar ஜெயத்சேனாம்சம் ஆசிரியே நீங்க சாதிச்சிருக்க, ஜெயத்சேனருடைய அம்சமா இருக்கார் ஸ்ரீ புண்டரீகாட்சர். இந்த புண்டரீகாட்சர் திருவெள்ளரையில அவதரிச்சார். இவருக்கு ஸ்ரீமன் நாதமுனிகளிடத்துல ரகசியார்த்தங்கள், பிரம்மசூத்ரார்த்தம், பிரபந்தங்கள், அதனுடைய அர்த்தங்கள் எல்லாம் அனுசந்தானம் ஆச்சு. ஆச்சாரிய கைங்கரியத்துல ரொம்ப ஈடுபாடு ஸ்ரீ புண்டரீகாட்சருக்கு. எப்படின்னா லக்ஷ்மணனை போல கைங்கரியம் பண்ணுவாராம் ஆச்சாரியனுக்கு. ஒரு நிமிஷம் கூட அண்ட நகர மாட்டார். அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத் சுபதச்சதேன்னு இளைய பெருமாள் சொன்னாப்புல எல்லா கைங்கரியங்களும் ஸ்ரீ நாதமுனிகளுக்கு செய்யறது வழக்கம் புண்டரீகாட்சருக்கு. ஒரு சந்தர்ப்பத்துல ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய தேவிகள் அரவிந்த பாவை வந்து தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு போகணும்னு சொன்னான். சரின்னு எஸ்கார்ட்டுக்கு ஸ்ரீ புண்டரீகாட்சரை கூட அனுப்பிச்சு வச்சா ஸ்ரீமன் நாதமுனிகள். கிரகத்துக்கு கொண்டு போய் அந்த அம்மாளை சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த கிரகத்துல இருக்கக்கூடியவாள்லாம் என்னமோ இவரை பார்த்தா அவளுக்கு வந்து தாழ்ந்த ஒரு பாவனை வந்தது. அதனால அவரை உள்ள கூப்பிடலையாம், வெளியில மித்தத்திலேயே உட்காத்தி வச்சு பழையதை போட்டு அமுச்சு விட்டுட்டாளாம். பழையதை அம்செஞ்ச இந்த புண்டரீகாட்சருக்கு ரொம்ப சந்தோஷம். போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றேன்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். அந்த பாசுரத்தின்படி இன்னைக்கு பாகவதாள்னா உண்டு மிச்ச உச்சிஷ்டத்தை நமக்கு கொடுத்தா இன்னைக்குதான் நம்மளுக்கு புனிதமான தினம்னு அவர் நினைச்சுட்டு சந்தோஷத்தோட நாதமுனிகள் கிட்ட திரும்பி வந்தாராம். இவருடைய முக காந்தியை பார்த்த உடனே நாதமுனிகளுக்கு தோணித்தான், என்ன என்னைக்கும் இல்லாத இப்பேற்பட்ட ஒரு பிரகாசம், எங்கேயாவது ஒரு தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியற மாதிரி இருந்துதான் முகம். அதை பார்த்த உடனே நாதமுனிகள் விசாரிச்சா, என்னப்பா சமாச்சாரம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு. அப்ப சொன்னாராம், சாதுச்சிஷ்டம் சுபாவனம்னு சொன்னது அடியனுக்கு இன்னைக்கு சத்தியமாச்சு அப்படின்னாராம். சாதுச்சிஷ்டம் இன்னைக்கு ஏற்பட்டது அப்படின்னாராம். இவ்வளவு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அப்புறம் ஸ்ரீமன் நாதமுனிகள் அவருக்கு யோகீஸ்வரர் இல்லையா, தன்னுடைய யோகத்தினால அவர் கண்டுபிடிச்சிட்டார் என்ன நடந்ததுங்கிற. இப்பேற்பட்ட ஆழ்வாருடைய பாசுரத்தெல்லாம் வெறும சேவிச்சு அனுசந்தானம் பண்ணாம அது அப்படியே அர்த்தத்தை கொண்டு வாழ்ந்து காட்டுறியேப்பா, இப்படி என்ன நீ வந்து உகக்க வந்திருக்க, என்ன உய்ய கொண்டிருக்க நீ அப்படின்னு சொல்லி உய்ய கொண்டாரே அப்படின்னு அழைச்சாராம் புண்டரீகாட்சரை. அன்னிலிருந்து அவருக்கு உய்ய கொண்டார்னு திருநாமம். இந்த இடத்துல ஒரு சாஸ்திரார்த்தமான ஒரு விஷயம் அவசியம் சொல்லணும். பழையது சாப்பிடுறது அப்படிங்கிறது வந்து சாஸ்திரங்கள்ல நிஷேதிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஒரு சாஸ்திரம் இருக்கு, நாருல தொடுக்காத புஷ்பம், பூஸ்பர்ஷம் இல்லாத ஜலம், எண்ணெய் சேர்க்காத சோறும் பழையதாக கருதப்படும், அதுக்கு தோஷம் உண்டு. அதாவது புஷ்பத்தை நாருல கட்டி வச்சு ஒரு நாள் ராத்திரி கட்டி வச்சா மறுநாள் அதை உபயோகப்படுத்தலாம், அப்ப அது பழசு கிடையாது. அதே போல பூஸ்பர்ஷத்தோட இருக்கிற ஜலத்தை உபயோகப்படுத்தலாம் மறுநாள். கணத்துல இப்ப ஜலம் இருக்கு இல்லையா, அது கீழேந்து ஊறிண்டே இருக்கு, இருந்தாலும் மேல இருக்கிற ஜலம் பழசுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது பூஸ்பர்ஷத்தோட இருக்கு, அதனால அது பழையதுங்கிற தோஷம் அதுக்கு ஒட்டாது. அதே போல துளி எண்ணெய் சேர்த்த சாதத்துக்கு பழையதுங்கிற தோஷம் ஒட்டாது. அப்பேற்பட்ட ஒரு போஜனத்தை தான் இங்க uyyakondar அம்சஞ்சிருக்கணும் அந்த நாதமுனிகளுடைய சுசுர கிரகத்துலன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பெரியவாள்லாம் வந்து சாஸ்திரத்தை ஒரு நாளும் உல்லங்கனம் செய்ய மாட்டான். அதனால இந்த ஒரு சாஸ்திரார்த்தத்தை இங்க நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இப்பேற்பட்ட ஸ்ரீ உய்யக்கொண்டாருக்கு அஞ்சு சிஷ்யர். மணக்கால் நம்பி, திருவல்லிக்கேணி பான் பெருமாள் அரையர், சேட்லூர் செண்டலங்கார தாசர், உலகப் பெருமாள் நங்கை, புண்டரீகதாசர் அப்படின்னு அஞ்சு பேர். சுவாமி தேசிகன் இவருக்கு நமஸ்காரம் பண்றார் ஒரு தனியல்ல, அது என்னன்னு சிரிக்கலாம்.
नमस्याम्यरविन्दाक्षं नाथभावे व्यवस्थितं शुद्धसत्त्वमयं शौरेः अवतारमिवापरम्।
சுத்த சத்வமயமான எம்பெருமான் சௌரி போலவே இவருடைய அவதாரம்ங்கிறாராம். ஏன்னா இவருக்கு திருநாமமும் அதே அரவிந்தாட்சர், புண்டரீகாட்சர் திருநாமம். அந்த திருவெள்ளறை எம்பெருமானுக்கும் புண்டரீகாட்சன்னே திருநாமம். அப்பேற்பட்ட ஒருத்தர் எவ்வளவு அவருக்கு மனசு சுத்தமா இருந்தா அவர் இந்த மாதிரி போனகம் செய்த சேடம் தருவரையில் புனிதமன்றேங்கிறது பின்பற்றிருப்பார். அதனால அந்த சுத்த சத்துவமான குணத்தை உடைய இப்பேற்பட்ட ஒருத்தருக்கு நான் நமஸ்கரிக்கிறேன்னு இங்க சுவாமி.